இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக தந்தை மகன் தூய ஆவியானவருடைய அருளிலும் ஆசீரிலும் நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித ஜாக்கோப்பு திருத்தூதருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஜாக்கோப்பு திருத்தூதர் இயேசுவினால் அழைப்பு பெற்ற ஒரு சீடரில் ஒருவராக இருக்கின்றார். இவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது இவர் ஒரு வேத சாட்சியாக மரித்திருக்கின்றார். இவர் தன்னுடைய பணிப்பொறுப்பை ஏற்பதற்கு முன்பதாக சீடர்கள் எல்லோரும் சேர்ந்து யார் யார் எங்கெங்கு செல்லுவது என்று சீட்டு போடுகின்ற பொழுது இவர் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று அங்கு மறைப்பிறப்பை மறை அறிவிப்பை தொடர வேண்டும் என்று சொல்லி இவருக்கு சீட்டு விழுகின்றது. இதன் பிற்பாடு புனித யாகப்பர் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று அங்கு மறையை அறிவிக்கின்றார், இறை ஆட்சியை எடுத்துரைக்கின்றார், இறைவனுடைய செய்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்துரைத்து ஒரு மறைப்பணியாளராக அங்கே தன்னுடைய பணியை ஆற்றுகின்றார். இவ்வாறு இருக்கின்ற பொழுது மீண்டும் ஜெருசலேம் தேசத்திற்கு வருகின்றார். அங்கே வந்து ஏரோது மன்னனால் சிறைச்சேதம் செய்யப்பட்டு அவர் இரத்தம் சிந்தி வேத சாட்சியாக மரிப்பதை வரலாறுகள் எங்களுக்கு எடுத்து கூறுகின்றன. 12 அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்துக்கொண்டாலும் பலர் வேத சாட்சிகளாக மரித்திருந்தாலும் கூட மூன்றே மூன்று அப்போஸ்தலர்களுக்குத்தான் ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய நினைவு சின்னங்களை வைத்து ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. முதலாவது தூய ராயப்பர் ஆலயம் ரோமாபுரியிலும், இரண்டாவதாக புனித தோமையாருடைய ஆலயம் இந்தியாவிலும், மூன்றாவதாக புனித யாகப்பருடைய ஆலயம் ஸ்பெயின் நாட்டிலும் கட்டப்பட்டுள்ளது. இவருடைய விசுவாச வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக இருக்கின்றது. இயேசுவோடு வாழ்ந்தவர், இயேசுவோடு இருந்தவர், இயேசுவை பற்றி அறிந்தவர், இயேசுவினுடைய கைகளை பிடித்து வழிநடந்திருப்பார், இயேசுவினுடைய ஆலோசனைகளை கேட்டிருப்பார், இயேசுவிற்கு பல வார்த்தைகளை சொல்லியிருந்திருப்பார், இயேசுவை கட்டி அணைத்திருப்பார், இயேசுவை ஒவ்வொரு நாளும் முகமுகமாய் சந்தித்து அவருடைய ஆட்சியிலே, அவருடைய ஆசீரிலே, அவருடைய அருளிலே வளர்ந்த ஒரு புனிதராக புனித யாகப்பர் எங்கள் மத்தியிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும், உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும்.
நாங்கள் எல்லோருமே இறைவனால் அழைப்பு பெற்ற கிறிஸ்தவ உள்ளங்கள், இறைவனால் அழைப்பு பெற்ற கிறிஸ்துவனுடைய உரிமை பிள்ளைகள். ஆகவேதான் கிறிஸ்துவை போன்று நாங்கள் வாழ வேண்டும். அன்று ஆண்டவராகிய கிறிஸ்து அடிமையின் கோலம் பூண்டு 12 சீடர்களுடைய பாதங்களை கழுவி இவ்வாறு செய்யுங்கள் என்று ஆண்டவர் முன்மாதிரியை காட்டினார். அங்கே புனித யாகப்பரும் ஒருவராக இருக்கின்றார். இயேசுவினுடைய கைகளால் அவருடைய பாதங்களை கழுவும் அளவிற்கு புனிதர் உயர்வு பெற்றவராக இருக்கின்றார். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல பணி பொறுப்புகளில் இருக்கலாம், பதவிகளில் இருக்கலாம், பட்டங்களில் இருக்கலாம், அதிகாரங்களில் இருக்கலாம், அந்தஸ்துக்களில் இருக்கலாம். நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் அங்கே நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு கிறிஸ்தவள் என்ற ஒரு சாட்சியத்தோடு எங்களுடைய பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். புனித பவுல் அடிகளார் அழகாக சொல்லுவார், வாழ்வது நானல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே. கிறிஸ்துவனுடைய பிரதிபலிப்பை கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும். கிறிஸ்துவனுடைய வழியிலே நாங்கள் செல்ல வேண்டும். நாங்கள் வாழுகின்ற சமூகத்திலும் சரி, நாங்கள் வாழுகின்ற குடும்பங்களிலும் சரி, நாங்கள் வாழுகின்ற நாட்டிலும் சரி, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் முன்மாதிரியை உடைய கிறிஸ்தவனாக கிறிஸ்தவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். பணிவிலும் தாழ்ச்சியிலும் நாங்கள் முதன்மை மிக்கவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். அதிகாரத்தோடும் பதவிகளோடும் பட்டங்களோடும் நாங்கள் வாழ்ந்தாலும் இறைவனுடைய பணிவு என்ற ஒன்றை எங்களுடைய உள்ளத்திற்குள் நாங்கள் உள்வாங்கி கிறிஸ்துவோடு பயணிப்பவர்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டும், மாற்றப்பெற வேண்டும். அதைத்தான் தூய யாகப்பர் திருத்தூதர் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். நான் கிறிஸ்துவோடு வாழ்ந்தேன், கிறிஸ்துவோடு இருந்தேன், கிறிஸ்துவை பற்றி அறிந்தேன், கிறிஸ்துவை நான் என்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக அனுபவித்தேன். ஆனால் நான் கிறிஸ்துவுக்காக ஒரு வேத சாட்சியாக இரத்தம் சிந்தி ஏரோது மன்னால் சிரச்சேதம் செய்யப்பட்ட நான் இறந்தேன் என்ற ஒரு வார்த்தைகளோடு எங்களுக்கு புனிதர் வெளிப்படுத்துகின்ற செய்தி, நாங்களும் இறைவனுக்காக எங்களை தாழ்த்தி, இறைவனுக்காக எங்களை அர்ப்பணம் செய்து, இறைவனுக்காக எங்களை தியாகம் செய்ய நாங்கள் முன்வர வேண்டும் என்பதே புனிதருடைய வாக்காக இருக்கிறது, புனிதருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவேதான் நாங்களும் ஒரு நாள் வேத சாட்சிகளாக மரிப்போம், கிறிஸ்துவுக்காக எங்களை கொடுப்போம், எங்களோடு வாழ்பவர்களுக்காக எங்களை நாங்கள் கையளிப்போம் என்ற உயரிய எண்ணத்தோடு விசுவாசத்தோடு இன்றைய இந்த நாளுக்குள் நானும் நீங்களும் காலடி பதிப்போம்.
அன்னை மரி மூலமாக நாங்கள் அன்னை மரியோடு சென்று விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டான பிள்ளைகளாக வாழ இன்றைய இந்த நாளிலே அன்னை மரியாவோடு சேர்ந்து இறைவனிடம் செல்லுவோம். இன்றைய இந்த நாளிலே திருத்துதரான புனித யாக்கோபுவினுடைய திருநாள் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து நிற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.